இந்த சமூகத்தில் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை உற்று பார்த்தாலே பல விஷயங்களுக்கு தீர்வு தேவைப்படும். அது போன்ற தீர்வுகளுக்கு அது ஒரு ப்ராடக்டாகவே நம்மளால் கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு உறுதியாக நல்ல ஒரு ஆதரவும் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. அந்த வகையில் பள்ளி குழந்தைகள் அவங்க சுமக்கக்கூடிய அந்த பை சுமையை குறைப்பதற்கான தீர்வை தான் எங்களுடைய டெக்னோ நோட் பேட் கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் Udayaraja. இவங்க நிறுவனத்தோட பேர் டெக்னோ நோட் பேட். இது மதுரையிலே இயங்குகிறது. இவர் பல முறை நம்முடைய நிகழ்வில் கலந்துட்டுருக்காரு. அதோட லிங்க் எல்லாம் கீழே கொடுத்துருக்குறோம், அவசியம் பாருங்கள். இந்த முறை வந்துட்டு எங்களுடைய டெக்னோ நோட் பேடை கோவையில் இருக்கக்கூடிய இந்த மகளிர் ஆர்கனைசேஷன்ஸ்க்கெல்லாம் எடுத்து கொண்டு போய் ட்ரைனிங் கொடுக்குறாரு இவர் அப்படின்ட்டு ஒரு நண்பரை கூட்டு வந்துட்டு இந்த காணொலியில் ட்ரைனிங்கும் கொடுக்குறத நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் இதில் என்ன வகையான வாய்ப்புகள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பஞ்சு டைலாக் சொல்லி சொல்லியே சூப்பராக பேசியிருக்கார். அப்படி தான் சொல்லணும். உதாரணத்துக்கு நான் வந்து ஒன்று ரெண்டு பேசுகிறேன், அதே நீங்கள் கொஞ்சம் கேட்டுங்க. ஆரம்பத்திலே அவர் சொல்கிறாரு, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆண் சிங்கங்களே பெண் சிங்கங்களே அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அடுத்த டைலாக்ல கொண்டு போகிறாரு, கொட்டி கிடக்குது தங்கம் அள்ளி கொண்டு போங்க சிங்கங்களே அப்படின்ட்டு அவரோட ப்ராடக்டை இந்த வகையில் வர்ணிக்கிறார். அப்போது இதே மாதிரி இன்னொரு நாலஞ்சு டைலாக் இருக்கிறது, அவசியம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச டைலாக் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்லேயும் எழுதுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு நிறைய டைலாக் இவரோடது பிடிச்சது. ஸோ பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரியும் ப்ரொமோட் பண்ண முடியும் அப்படின்றத இவர் மூலியமாக நீங்கள் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். காரணம், நம்ம செய்யக்கூடிய இந்த மார்க்கெட்டிங் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரெசன்டேஷனாக அமையிறப்போ மக்களும் அதை விரும்பி பார்ப்பாங்க. ஸோ அதனால் அவசியம் பாருங்கள். ஒன் மோர் டயலாக் நான் சொல்கிறேன். யானையை பூனையாக்கி, பூனையை புள்ளியாக்கி, புள்ளியை வச்சு யானையை இழுக்கலாம் டெக்னாலஜி அப்படின்ட்டு ஒரு டயலாக் சொல்லியிருக்காரு. அவசியம் இந்த காணொலி பார்க்குறப்போ ஏன் அதை சொன்னார் அப்படின்றது உங்களுக்கே புரிய வரும். ஸோ என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
சார் எல்லோருக்கும் வணக்கம். சாதிக்க வேண்டும், பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இங்கே வந்திருக்கின்ற, இன்னும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஆண் சிங்கத்திற்கும் பெண் சிங்கத்திற்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சார், கொட்டி கிடக்குது தங்கம், பெட்டியில் அள்ளு சிங்கம். பெட்டி நிறைய தங்கம் அப்படின்னா எல்லாருக்கும் ஆசை தாங்க. அந்த ஆசையும் கனவு நிறைவேற்றுறது தான் எங்கள் ப்ராடக்ட் டெக்னோ நோட் பேட்.
சார், உலகத்திலேயே சிறந்த பிஸ்னஸ் அப்படின்னா students notebook. High volume, highest margin, no loss, no credit, no expiry. நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு வருஷமும் இந்த நோட் புக் சேல்ஸ் மூலமாக இருபது ஆயிரம் கோடி ரூபாய் லாபமும் அதற்கு மேலும் கிடைக்குதுங்க. இதுக்கு இது யாருக்கு கிடைக்குது அப்படின்னா மாஸ் ப்ரொடக்ஷன் செய்கிற பாஸுக்கு கிடைக்குதுங்க. சிலருக்கு மட்டும் கிடைக்கிற இந்த ஹெவி ப்ராஃபிட்டை நம்மளை மாதிரி புதிய தொழில் முனைவோர், நம்ம அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு டெக்னாலஜி சேஞ்ச் தேவை, ஒரு புரட்சி தேவை. நாங்கள் அறிவிச்சிருக்க புரட்சி தாங்க நானோ புரட்சி. ஒரு யானையை பூனையாக்கி, பூனையை புள்ளியாக்கி, புள்ளியை வச்சு யானையை இழுக்கலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி தாங்க இந்த நானோ புரட்சி. ஒரு பெரிய ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு நோட் புக்கை இந்த டூல் வச்சு, this is called punch, இந்த டூலை வச்சு ஒரு நோட் புக்கை தயாரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோங்க. நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்க புரட்சி மூலமாக ஏற்பட்டிருக்க மாற்றம் ப்ரொடக்ஷன் பை மாஸ், வீட்டுக்கு ஒரு பாஸ். வீட்டிலேயே நோட் அடிக்கலாம், கரன்சி நோட்டை அடுக்கி வைக்கலாங்க. இந்த டெக்னாலஜி, இந்த நியூ டெக்னாலஜி நோட் புக்கை, டெக்னோ நோட் பேடை வீட்டில் அடிக்கிறதுக்கு நமக்கு தேவை ஒரு கிளிப்பும் ஒரு இந்த ஒரு ஃபைலும். இது எல்லாமே நாங்களே சப்ளை கொடுத்துருவாங்க. ஆச்சரியம், நம்ப முடியாது, ஆனால் உண்மை. பூஜ்ஜியத்தில் ஒரு ராஜ்யம். நமக்கு கரண்ட் செலவு zero, machinery expenses zero, factory zero, labour zero. நீங்கள் தாங்க ஹீரோ. எல்லாரும் ஹீரோவாக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. இது போக ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ற ஜீவ ஜீவனுள்ள தேவனால சொல்லப்பட்டிருக்குங்க. தட்டுங்க, ரெண்டே ரெண்டு ரிவீட் தட்டுங்க, ஒரு தங்க கோட்டையின் வாசல் திறக்கப்படும். கேளுங்க, ஆர்டர் கேளுங்க, உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு பெரிய ஆர்டரும் கட்டுக்கட்டான கரன்சி நோட்டும் கொடுக்கப்படும். வாங்க, இணைவோம், வளர்வோம், வல்லரசு இந்தியாவை உருவாக்குவோம். சார், இந்த ப்ராடக்டை வீட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் போடுற இடமும் இந்த ஒரு பஞ்சும் இருந்தால் போதுங்க. உலகத்திலேயே simplified process for manufacturing notebook. இந்த ப்ராசஸை பல சுய உதவி குழு, மகளிர் சுய உதவி குழுவில் தயாரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்தோட கோஆர்டினேட்டர் சார் அவர் இப்போ தயாரித்து காட்டுவாருங்க. ஒரு நிமிஷத்தில் நம்மளால் இந்த ஒரு ப்ராடக்டை தயாரிக்க முடியுங்கிற நிரூபிக்கிறது தாங்க இந்த ப்ராசஸ். Thank you.
இந்த ஒரு நோட்டு, அதாவது சொல்ல வந்த விஷயத்தோட சாராம்சம், மாணவர்கள் வந்து ஒரே நோட்டுக்குள்ளே அஞ்சு சப்ஜெக்ட் கூடிய விஷயங்களை வச்சுக்கலாம். அதுக்காக இந்த ஒரு நோட்டு, அதாவது இந்த ஒரு நோட்டுக்குள்ளே இதுக்கு கிளிப் அடிச்சாச்சுன்னா அஞ்சு சப்ஜெக்ட்டுக்குரிய நோட்டுகளை இது உள்ளே வச்சுக்கலாம். அதுக்காக தான் இப்போ அஞ்சு நோட்டு எடுத்துகிட்டு போகணும், அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு நோட்டு எடுத்துகிட்டு போகணுன்னா இந்த ஒன்று எடுத்துகிட்டு போன போது அஞ்சு சப்ஜெக்ட் நோட்டு இது உள்ளே அடங்கும்.
ஸோ அதுக்காக தான் இந்த விஷயம். இதில் எப்படி செய்கிறதுன்றதை கா செய்ய சொல்லியிருக்காங்க, அது செஞ்சு காட்டுறேன். இது வந்து சார் ப்ளைனாக இருக்குது. இதில் ஆக்சுவலாக பாருங்கள், அஞ்சு நோட்டு இருக்குது. இதில் இது கிளிப் இருக்குது. இந்த கிளிப்பை அமுக்கி எடுத்தால் அந்த அஞ்சு நோட்டு எடுத்துடலாம். இல்லை ஒரு நோட்டு மட்டும் எடுக்கணும்னா எடுக்கலாம். இப்போ அஞ்சு நோட்டு இருக்கு, இப்போ அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு நோட்டு இருக்கும். ஸோ ஒரு நோட் ஒரு இதுக்குள்ளே அஞ்சு சப்ஜெக்ட்டுக்குரிய நோட்டை உள்ளே வச்சுக்கலாம். என்ன தேவையோ இது முடிஞ்சாச்சுன்னா இந்த நோட்டை தூக்கி போட்டு அடுத்த ஒரு நோட்டை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளிப்பை இதில் அடிக்கிறது தான் ஒரு வேலை. அந்த அடிக்கிறதை இப்போ செஞ்சு காட்டுறேன். இது இருக்குது, இது கிளிப்பு. இந்த கிளிப்பை வந்து இங்கே இந்த இடத்துல வச்சு ரிப்பீட் பண்ணுறோம். அதுக்கடுத்து அடுத்தது முடிஞ்சாச்சு, Clip மாட்டியாச்சு.
That's all. முந்துனா நீங்கள் பாஸு, பிந்துனா உங்களுக்கு லாஸு. நீங்கள் பாஸா உங்களுக்கு வேண்டியது லாஸா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு எல்லாரும் பாஸாக வாங்க, வளர்வோம், இணைவோம், வல்லரசு இந்தியாவை உருவாக்குவோம். ஜெய் ஹிந்த். என்னுடைய WhatsApp number nine three double four one zero four five three zero. Thank you so much.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Udayaraja அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறது, ஸோ இதை எந்த விதத்தில் நீங்கள் எடுத்து செய்யலாம், அப்புறம் இது எடுத்து செய்கிறப்போ எந்த விதத்தில் உங்களுக்கு கரண்ட்டு தேவையில்லை, இடம் தேவையில்லை அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பஞ்ச் டைலாக் சொல்லியிருந்திருப்பார், நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சதோ அதை கீழேயும் எழுதுங்க. ஸோ இது அடுத்து உங்களுக்கு ஏதாவது அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகளோ சந்தேகங்களோ, இல்லை இதை வந்து ஒரு தொழிலாக எடுத்து செய்யலாம், இல்லை உங்கள் சொந்த உபயோகத்துக்கு வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால் எல்லா வீடியோஸையும் பாருங்கள், அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.